இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேஷராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் பாக்கியஸ்தானம். அப்போ அந்த ராசிநாதனோடு யார் இணைந்திருக்கிறார் அப்படின்னா, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான சூரியனும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது ஆம் அதிபதிகள் தொடர்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதாவது கடவுளின் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடியவை ஒன்று ஐந்து ஒன்பது. அப்போ அந்த செவ்வாய் சூரியன் குருனுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தொட்டது துளங்கும். மனசு சந்தோஷமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் ஈடுபடும். அதாவது நம்ம ஒரு காரிய தடையாகவே இருக்கு அப்படின்னா புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. அப்ப இந்த வருட தொடக்கத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு மாதம். சுறுசுறுப்பு, தெம்பா இருப்பீங்க, நல்ல டிசிஷன் மேக்கிங் இருப்பீங்க. தனாதிபதி, தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப பணத்துக்கு பிரச்சனை இல்லை. பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்ல வந்து நிரப்பக்கூடிய அமைப்பு. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கப்படுகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்வதற்கான அத்தனை ஏற்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் அமையப்பெறுகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது. இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே மனோகாரகனான சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்கார். சுகாதிபதி உச்ச பலத்தோடு இருக்கார். இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் உங்க ராசிநாதனோடு சேர்ந்து பாக்யாதிபதி பார்வை பெற்றிருக்கு. இப்ப பொருளாதாரத்துக்கு பிரச்சனை என்பது இல்லை. வாக்கு பலிதம் உண்டு. உங்க பேச்சு கேட்கக்கூடிய அமைப்பு, பேசினால் பேச்சினால் பிழைக்கக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் சூப்பரா இருக்க போகுது. அறிவுபூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய தன்மைகள், சிந்தனை வளம் நல்லா இருக்கும்.
மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். மூன்றில் குரு, மூணுல குரு இருக்கிறது நல்லது. முயற்சி நல்லா இருக்க போகுது. முயற்சினால் பாக்கியங்கள் கிட்டும். சிறுதூர பிரயாணங்களால் லாபம் கிடைக்கக்கூடிய, தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய தன்மை. கலைத்துறையில் ஈடுபாடு உண்டு. மியூசிக் மியூசிக் சம்பந்தப்பட்ட, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டல் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் மூலமாக நல்லது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அப்போ கம்யூனிகேஷன் நல்லா இருக்க போகுது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உயர்வை தரும். சுறுசுறுப்போட செயல்படுவீர்கள். அப்போ வியாபாரம் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சபலம், சுகஸ்தானாதிபதி உச்சபலம். சுகத்தை அடைவதற்கு, சுகபோகங்களை நிறைவேற்றுவதற்கு உகந்த மாதமாக அமையும். குடும்பத்தினரோட குதூகலமாக குடும்ப உறுப்பினர்களோடு ஒன்றிணைந்து ஒரு சந்தோஷம் செயல்படக்கூடிய தன்மை இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறோம்ப்பா, ஒரு சுப விஷயத்தை பற்றி பேசக்கூடிய தன்மை, வீட்டில் நல்லது நடக்கக்கூடிய, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஜனவரி மாதம் இந்த மேசத்துக்கு சூப்பரா இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். அஞ்சாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது நல்லது. ஐந்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியநாதன் என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கும்போது அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரப்போகிறது. அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கப் போகிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அரசின் மூலமாக அரசு துறை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தள்ளி போய் கொண்டே இருந்ததுன்னா இதெல்லாம் இந்த மாதம் எடுத்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய காலகட்டம். அரசாங்கத்தின் மூலமாக நன்மைகள், அரசியல்வாதிகளுக்கு நன்மை பெறக்கூடிய தன்மை, மின்சாரம் சம்பந்தப்பட்ட, ஒளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தகப்பனார் மூலமாக நன்மைகள். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் வந்து அமர்கிறார். பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் அடைகிறது, வலுப்பெறுகிறது, அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் பெற்று தரக்கூடிய அம்சம் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த வருட தொடக்கத்திலேயே குழந்தை பாக்கியம், குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும், குழந்தை ஸ்தான அதிபதியான சூரியன் திக்பலத்தோட வலிமை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஜனவரி மாதம். சார், சுப காரியங்களுக்கு ஏதாவது தடை இருக்கா இந்த மாதம்? எந்த தடையும் இல்லை. சுப காரியங்கள், சுப காரியங்களை சார்ந்த விஷயங்கள், அதை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், அதை செயல்படுத்துவதற்குண்டான அமைப்புகள் சூப்பரா இருக்கு. ஏன்னா ஏழுக்குரியவன் போய் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். தங்கு தடை இல்லாமல் நடக்கும். குருவின் பார்வையும் உண்டு. உங்க ராசிநாதன் உங்களுடைய முயற்சியால் திருமண வாய்ப்புகள், திருமணங்களை பற்றிய பேச்சுக்கள், அதை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே நல்லா இருக்கு. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் இது இதுவும் நல்லதுதான். அதாவது கணவனால ஏதாவது ஒரு நன்மைகள் மனைவிக்கும், மனைவியால் கணவனுக்கு சில நன்மைகள், அல்லது சொத்து சார்ந்த விஷயங்கள் அல்லது பொருளாதார உயர்வுகள், இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ மூன்று ஒன்பது கனெக்ட் ஆகுதுனால சிறு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய தன்மைகள் ஒரு சில மேசத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ எல்லா கிரகங்களும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் வந்து பத்தாம் இடத்துல வந்து உட்கார போறார், சூரியனும் பத்துல வந்து உட்கார போகுது, செவ்வாயும் பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்து திக்பலம் பெறப்போகிறது. அப்ப இரண்டு கிரகங்கள் திக்பலம் அடையுது, செவ்வாயும் சூரியனும். ஐந்து கிரகங்கள் இணைய போகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த ஜனவரி மாதத்தில் இருக்கு. அப்போ தொழில் துறையில தொழில்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு சிலருக்கு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் நல்லா இருக்கு. நான்கு கிரகங்கள் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் நான்கும் பத்துல இருக்கு, சந்திரனும் வருது. அப்ப அஞ்சு கிரகங்கள் இணையக்கூடிய அற்புதமான காலகட்டத்துல செவ்வாய் உங்க ராசி அதிபதி வலுப்பெறுகிறது. விளையாட்டுத்துறையில உடல் அதாவது விளையாட்டுத்துறை, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். அதிகாரம், இரண்டு அதிகார கிரகங்கள் பத்துல இருக்கு. நிறைய மேசராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம் இந்த ஜனவரி மாதம்.
என்ன, பத்தாம் அதிபதி போய் பன்னெண்டுல இருக்கிறதுனால கோபப்பட்டு ஆக்ரோஷம் மட்டும் படக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதும். ஏன்னா அதே செவ்வாய் தான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் வருவார், அதே புதன் தான் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாகவும் வர்றார். அப்ப ஆறு எட்டு கனெக்ட் ஆகும்போது அங்க ஒரு ஒரு டெம்ப்டை கொடுக்கும், கோபம் வரும். செவ்வாய் கோப கிரகம் அல்லவா? சூரியனோட இரண்டு சூரிய, அதாவது சூரியன் செவ்வாய் சேர்ந்தா நெருப்பு கிரகம். அந்த ரெண்டு சேரும்போது உஷ்ணம் வரும், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். அப்ப கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு மட்டும் வேலை விட்டுறக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கின்ற காரணத்தால அந்த கோபம் ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்தி நிதானம் செயல்பட வேண்டும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டா போதும். மற்றபடி இந்த ஜனவரி மாதம் அற்புதமான ஒரு மாதம். நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எழுச்சியையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடத்தின் தொடக்கமாக இந்த ஜனவரி மாதம் நிச்சயமாக இந்த மேசத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்க குலதெய்வத்தை சென்று வழிபட்டு வந்துருங்க. உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தாலே அந்த வருடம் முழுவதும் உங்க மனசு நிறைந்து இருக்கும் என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.